எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் SWAMIMALAI JAHANGEER. பிச்சைக்காரர்கள் புத்திசாலிகள். <laughs> ஏன்னா மசூதியா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், கோவிலா இருக்கட்டும், உள்ளே இருக்கும் கடவுள்கிட்ட போய் அவங்களுடைய தேவைகளை கேட்கறது இல்லை. அங்கு வந்து போகின்ற மனிதர்களிடத்துல சொல்லி தான் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க இல்லையா? புத்திசாலிகள் தானே. ஆனால் இறைவன் ஒரு கை இப்படி இருப்பதை விரும்புவதில்லை, இப்படி இருப்பதைத்தான் விரும்புகிறான். ஏன்னாக்கா ஒரு மனிதன் தன்னிறைவு பெற்ற மனிதனாக வாழ்வதையே இஸ்லாம் அனுமதிக்கிறது, விரும்புகிறது. பிச்சை எடுக்கிற அந்த சிஸ்டத்தை வந்து இஸ்லாம் முடிஞ்ச வரையும் தவிர்க்க சொல்லுது. ஆனால் தர்மம் கொடுப்பதை இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையின் கடமையாக ஆக்கி வச்சிருக்கிறது. ஜக்காத், தர்மம். நீ சக மனிதனை பார்க்கவில்லை என்றால் உன்னை நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறான் இறைவன். அதனால் உங்களோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கு உதவி செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள்.